செங்கல்பட்டுல இருந்து இந்த மாதிரி கைவினை பொருட்கள் வந்து அதிகமாக வச்சுருந்தாங்க. ஒடிசால இருந்து வந்திருந்தவங்களும் அதே மாதிரி வந்து தான் வச்சுருந்தாங்க. ஆந்திர பிரதேஷ்லேருந்து வந்தவங்க இந்த லைட் செட்டிங் வச்சுருந்தாங்கங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் ரேட்டு எதுவுமே கேட்கல. ஏன்னா நம்ம வாங்கி வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஸ்பேஸ் இல்லை. அவங்ககிட்ட போய் ரேட்டு கேட்டு வேண்டாம்னு சொல்கிறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி முடிஞ்ச அளவு தூரத்தில் இருந்தே பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பூஜா ரூம் டெக்கரேஷன் வச்சுருந்தாங்க. அதுவும் கையால் செஞ்சது. திருப்பி வந்து இந்த உட்டால் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே வந்து 1 2 3ன்னு பின்னாடி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி 1 2 3 மாதிரியே அரேஞ்ச் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது ஒரு பெரிய டெக்கார் பீஸ் மாதிரி ரெடியாகி இருந்துச்சு. தஞ்சாவூர்லேருந்து நம்ம பொம்மை வச்சுருந்தாங்களா, இந்த பொம்மையில் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாலாம் வந்திருந்தார். அப்போ தான் நான் கேட்டேன் அவங்ககிட்ட, ட்ரெண்டாக்கி விட்ற வேண்டியதான் தஞ்சாவூர் பொம்மையை கிறிஸ்மஸ் தாத்தாலாம் போட்டு இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். இங்கே இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி தான், பட் அழகாக இருந்தது. Thank you.